மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தெற்கு மாசி வீதி எழுத்தாணிக்கார தெருவில் மதுரை வாசிக்கிறது என்ற தலைப்பில் மதுரை புத்தகத் திருவிழா மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் பிரவீன் குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். கல்லூரி மாணவ மாணவிகள் புத்தகத்தை வாசித்தனர். மதுரை மாவட்டத்தில் ஆண்டுதோறும் புத்தக திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை தொடர்ந்து பதினொன்று நாட்கள் மதுரை தமுக்கம் மைதானத்தில் புத்தகத் திருவிழா நடைபெற உள்ளது.
வணக்கம். மதுரை மாவட்டத்தினுடைய இருபதாவது புத்தக திருவிழா துவங்க இருக்கிறது. அவற்றினுடைய முன்னோடியான நிகழ்ச்சியாக மாமதுரை வாசிக்கிறது என்ற இந்த நிகழ்வு நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நம்முடைய மாண்புமிகு மேயர், துணை மேயர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வு இப்பொழுது துவங்கி இருக்கிறது. இந்தியா முழுவதும் புத்தக கண்காட்சி நடக்கிறது, தமிழ்நாடு முழுவதும் புத்தக கண்காட்சி நடக்கிறது, உலகம் முழுவதும் கூட புத்தக கண்காட்சி நடக்கிறது. ஆனால் எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பு இன்றைக்கு மாமதுரை வாசிக்கிறது என்ற இந்த நிகழ்வை எழுத்தாணிக்கார தெருவிலே இருந்து துவக்கி இருக்கிறோம். எழுத்தாணிக்கார தெரு என்பது எழுதுவதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு தெரு. இங்கே ஏடுகள் எழுதப்பட்டு பிரதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருக்குறளோ, சீவக சிந்தாமணியோ, சிலப்பதிகாரமோ, மணிமேகலையோ கைகளில் எழுதி ஏடுகளை உருவாக்கிய நம்முடைய முன்னோர்கள் வசித்த தெரு இந்த தெரு. ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான எழுத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு தெரு இருக்கிறது என்றால் அநேகமாக இந்தியாவிலேயே மதுரையில் மட்டும்தான் இருக்கிறது. எனவே இந்த எழுத்தாணிக்கார தெருவிலே இருந்து நாம் துவக்கி இருக்கிறோம். மாமதுரை வாசிக்கிறது என்ற இந்த நிகழ்வு வருகிற ஐந்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை மதுரை புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கிறது. மதுரை புத்தக கண்காட்சிக்கு மதுரை மாவட்ட மக்கள் ஒவ்வொரு குடும்பமும் ஏதாவது ஒரு நாளாவது பங்கெடுக்க வேண்டும். மதுரையின் திருவிழா, மதுரை பண்பாட்டு திருவிழா, இந்தியாவில் எழுத்துக்களின் தலைநகரம் மதுரை என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். அதற்கான காரணத்தை மரபு ரீதியாக நாம் விளக்குகிறோம். எனவே இந்த புத்தக திருவிழாவில் ஒவ்வொரு குடும்பமும் பங்கெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட ஆட்சியர்.
நிர்வாகம் இந்த ஒரு புத்தக கண்காட்சி நாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ போன ஆண்டு கூட சிறப்பான முறையில வந்துட்டு பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் வந்துட்டு இந்த ஒரு புத்தக திருவிழால வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு ஒவ்வொரு பப்ளிஷர்ஸுக்கு கூட சில சலுகைகள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா ஆஹ் இந்த வாட்டி போன ஆண்டு புத்தக திருவிழாவில் கிட்டத்தட்ட நூத்தி இருபது ஸ்டால்ஸ்கள் போடப்பட்டது. பட் நம்மளுக்கு மதுரை மாவட்டத்துல நல்ல வரவேற்பு இருக்கிறதுனால இந்த வாட்டி இன்னும் கூடுதலா சேர்ந்து இருநூறு ஸ்டால்ஸ்கள் வந்துட்டு நம்ம தமுக்கம் மைதானத்துல நாம் ஏற்பாடு பண்ணிருக்கோம். அனைத்து வயதுக்குள்ள நபர்களுக்கு கூட இந்த ஒரு புத்தக கண்காட்சி இருக்கணும் என்ற ஒரு நோக்கத்துடன் குழந்தைகளுக்காக தனிப்பிரிவு, மாணவ மாணவியர்களுக்காக தனிப்பிரிவு, போட்டி தேர்வுக்காக தயார் பண்ற நபர்களுக்காக ஒரு தனி பிரிவு, கலை நிகழ்ச்சிகள், கவிதை போட்டிகள், கதை போட்டிகள் போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் இந்த வாட்டி நாம் சிறப்பான முறையில ஏற்பாடு பண்ணிருக்கோம். இது மட்டும் இல்லாம மாலை நேரத்துல கலை நிகழ்ச்சிகள் அண்ட் பட்டிமன்ற பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் எல்லாமே வந்துட்டு மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களோட இணைந்து நாம் இந்த வாட்டி கூட்டிட்டு வர்றதுக்கு நாம் ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ போன ஆண்டுதோட இந்த ஆண்டு கூட இன்னும் அதிகமா அளவுல வந்துட்டு சலுகைகள் தர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நாம் பப்ளிஷர்ஸ்களுக்கு கொடுத்திருக்கோம். சீஃப் கெஸ்ட் என்ற மாதிரி கிடையாது, ஒவ்வொரு நாளுமே கூட ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. இதுக்காக நான் ஒரு ஷெட்யூல் தயார் பண்ணியிருக்கோம். ஒரு நாள் காலையில பத்து மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில எந்தெந்த நேரத்துல யார் யாரெல்லாம் வர போறாங்க என்ற ஒரு விஷயத்தையும் கூட பண்றோம். பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், நம்முடைய தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள்னா கூட ஒரு நாளுக்கு விருந்தினரா கூப்பிட்டிருக்காங்க. சோ அவரு கூட பேச்சாளருடைய பட்டியல அவருடைய பேரு கூட நாம் சேர்த்திருக்கோம். சோ அதே போன்ற ஒவ்வொரு ப்ரொஃபஷனல்ல கூட சிறப்பா சாதனை செஞ்சிருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த வாட்டி நான் மதுரை மாவட்டத்துடைய வாசிக்கர்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.